Hi friends, welcome to V I P Varshini channel. Face எல்லாம் பிரைட் ஆகிற மாதிரி tea tan soap தான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான்லாம் முன்னாடி நல்லா வெள்ளை வெள்ளையும் பிரைட்டாக இருந்தேன், இப்போலாம் என்னன்னு தெரியல டல் ஆயிடுச்சு ஸ்கின் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு soap தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையிலலாம் soap வாங்குனீங்கன்னா காசு தான் செலவாகும். வீட்லேயே கம்மியான செலவில் soap எப்படி தயாரிக்கலாம் தான் செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். soap பேஸ் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன், இப்போ தான் வந்திருக்கு. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் வாங்கின soap மாதிரி உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து லிங்க்கு கொடுக்குறேன், ப்ராடக்டில் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் ஆர்டர் பண்ண soap பேஸ் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஆஃப் கேஜியில் தான். ஆஃப் கேஜி soap கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு soap கிட்ட அளவுக்கு வரும். கடையிலலாம் soap வாங்கினீங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் போட்ட சோப்புலாம் யூஸ் பண்ணும்போது அவங்க ஸ்கின்னுக்கு நிறைய ஃப்யூச்சரில் பிரச்சனை வரும். இந்த மாதிரி soap பேஸை மட்டும் வாங்கிட்டு வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்யும் போது ஸ்கின் நல்லாயிருக்கும். சோப்போட பேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். கடையிலலாம் soap வாங்கினீங்கன்னா நல்லா நுரை வரும். ஏன்னா அவங்க போடுற ஒவ்வொரு சில பொருள் எல்லாம் நல்லா வந்து நுரை வரும். ஆனால் அந்த நுரையெல்லாம் வருது நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை போட்டு குளிச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இஷ்யூ எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஒரு சில பேர் வந்து பிராண்டட் soap கூட வாங்கிட்டு வந்து அதை வச்சு ஹோம் மேடாக சோப்பை ரெடி பண்ணுவாங்க. நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற soap பேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். ஆஃப் கேஜி சோப்பை கட் பண்ணி பீசஸாக எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். துவரம் பருப்புல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நார்மல் துவரம் பருப்பு, இன்னொன்று மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மைசூர் பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோ பருப்புமே நம்ம சோப்புக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. ஃபைன் பவுடரை அரைச்சதில் ஒரு ஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு அரைக்க முடியாதனால அதிகமான குவான்டிட்டியாக போட்டு நம்ம அரைக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைசூர் பருப்பு அரைச்சோம் பாருங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனாக இருக்கனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த காஃபி தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஃபில்டர் காஃபி தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஷாப்பில் இருக்கிற பிராண்டட் காஃபி தூள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா ஸ்கின்னை வந்து ட்ரையாக இல்லாமல் நம்ம சாஃப்டாக வச்சுருக்கோம். அதுக்காக தான் நம்ம தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். கேப்சூல் எடுத்திருக்கேன், விட்டமின் இ ரெண்டு கேப்சூலுமே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கேப்சூல் எதுக்காக யூஸ் பண்ணோன்னா ஸ்கின்னை வந்து நமக்கு கேர் பண்ணி கொடுக்கும். ரைஸ் ஃப்ளோர் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு தாங்க இது, வேற ஒன்றும் இல்லை. ஸ்கின்னு பிரைட்டாக இருக்கிறதுக்காக தான் நம்ம பச்சரிசி மாவு சேர்க்குறோம். நெக்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே வேணாம். கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திக் பேஸ்ட்டாக இல்லாமல் லிக்விடாகவும் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க.
ரோஸ் வாட்டர் எதுக்கு சேர்க்குறோன்னா உங்கள் ஸ்கின்னை சாஃப்டாக வச்சுருக்கோம், அதேமாதிரி பிரைட்டாகவும் இருக்கும், பீஹெச் அளவும் சரியும் செய்யும். இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த ரோஸ் வாட்டரில். ரோஸ் வாட்டரில் இன்னொரு விஷயமும் இருக்குது. பிளாக்காக இருக்கு பாருங்க, நம்ம கண்ணு கீழே கருவளையம், அதே மாதிரி சுருக்கம், பிம்பிள்ஸு இதெல்லாமே நமக்கு கொஞ்சம் குறைக்கும். இந்த மாதிரி இருக்கணும், லிக்யூடாகவும் இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஏற்கனவே நம்ம பேஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டபுள் பாய்லர் மெத்தடில் நான் ஹீட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்குள்ளே நம்ம soap ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பேனை தூக்கி உள்ளே வச்சுட்டிங்கன்னா டபுள் பாய்லர் மெத்தடில் நல்லா ஹீட் பண்ணி எடுக்கணும். soap பேஸ் வந்து மெல்ட் ஆகும், ஃபுல்லாக கரையும். கரைச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கடையில் விற்கிற சோப்புக்கும் இது கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. கடையில் விற்கிற சோப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய நுரையா வரும், இதில் அந்த அளவுக்கு வராது, லைட்டாக தான் வரும். இந்த சோப்லேயே பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்பாட்ஸ் கண்ட்ரோல் பண்ணும், கிளாஸி ஃபேஸை நல்லா காட்டும், ஹை பிக்மெண்டேஷன் ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணும், பிளாக் ஹெட்ஸ்லாம் உங்கள் ஃபேஸில் இருக்கும் பாருங்கள், அதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். அதே மாதிரி ஓப்பன் போர்ஸு, ஆக்னி வராமலும் சரி பண்ணும். இவ்வளோ விஷயம் இருக்குது சோப்போட பேஸில். லாஸ்ட் டைம் இதே மாதிரி தான் soap வச்சு ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருந்தேன். நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்தாங்க, பார்த்துட்டு நிறைய கமெண்ட் ரிப்ளை கேட்டிருந்தாங்க, சோப்புலையே நுரையே வர மாட்டுது, ஒவ்வொரு சோப்பில் ஒவ்வொரு மாதிரி நுரை வரும், ஒரு சில சோப்பில் நுரை வரும், ஒரு சில சோப்பில் நுரை வராது. சோப்போட குவாலிட்டியை பொறுத்து தான் இருக்குது. கட் பண்ணி போட்ட soap எல்லாமே நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹீட்டில் வச்சு தான் அதை ஃபுல்லாக ரெடி பண்ணணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை வெளியில் வச்சு பண்ணோம்னா soap வந்து கட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால ஹீட்டில் இருக்கும் போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சோப்லாம் யூஸ் பண்ணால் எனக்கு போட்ட மாதிரி இல்லை, ஏன்னா நுரையே வராமல் soap எனக்கு போட்டு குளிச்ச மாதிரி இல்லைன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கடையில் நார்மலாக soap இருக்கு பாருங்க, அதை வாங்கிட்டு வந்து கூட இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸை சேர்த்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொருட்களை மட்டும் போட்டு தான் soap பண்ணணும் கிடையாது. நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் குப்பைமேனி, துளசி, ஆலிவேரா எது வேணாலும் யூஸ் பண்ணி soap மேக் பண்ணலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே எடுத்து வச்சுட்டு soap மோல்டுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மோல்டுல soap சேர்க்கும் போது கொஞ்சம் நமக்கு எடுக்கும் போது கஷ்டமா இருக்கும். அதனால ஒரு ட்ராப் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிக்கலாம். மோல்டுல தான் soap பண்ணணும் கிடையாது. வீட்டில் யூஸ் அண்ட் த்ரோ கப்பு அந்த மாதிரி இருந்தால் கூட அதில் யூஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போது தான் மோல்டுக்குள்ளே ஆட் பண்ணணும். ஆறுனதுக்கு அப்புறம் சேர்த்திங்கன்னா soap எல்லாமே கட்டி கட்டியாயிடும், ஷேப்பாக நம்ம பண்ணி எடுக்க முடியாது. அதனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனே மோல்டுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சோப்புக்கு நம்ம தேவையான எல்லா பொருளும் சேர்த்தாது ஸ்கின் பிரைட்னஸ் எல்லாமே வரும். இதை இப்படியே போட்டு குளிச்சிங்கன்னா அந்த soap வந்து ஃப்ளேவராக ஸ்மெல்லாக இருக்கவே இருக்காது. அதுக்காக கொஞ்சமாக எசன்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நார்மலாக நிறைய ஷாப்பில் அவைலபிளாக கிடைக்கும். நிறைய பேர் லாஸ்ட் டைம் நான் போட்ட வீடியோஸில் வந்து என்ன எசன்ஸ் போட்டீங்க ஸ்மெல்லுக்காக கேட்டிருந்தாங்க. இந்த எசன்ஸ் தான் நான் யூஸ் பண்ணேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த எசன்ஸ் நான் எங்கே வாங்கினேன்னு நீங்கள் நினைக்கலாம்.
பூஜை பொருட்கள்லாம் விற்பாங்க பாருங்க, அந்த ஷாப்ல மட்டும்தான் இந்த மாதிரி எசன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். நிறைய ஃப்ளேவர் நிறைய இருக்கும். நான் அதில் இந்த மாதிரி ஒரு எசன்ஸ் வாங்கினேன். நல்ல ஸ்மெல்லா இருக்கும். குளிச்சுட்டு வரும்போது ஸ்மெல் பயங்கரமா சூப்பரா இருக்கும். அவ்வளோதான், soap ரெடி ஆயிடுச்சு. கடையில போய் அதிகமான விலையில காசு கொடுத்து soap வாங்கும்போது அதிக செலவும் ஆகும். இதுவே நம்ம வீட்டில் soap பேஸை மட்டும் வாங்கிட்டு வந்தா போதும், soap ரெடி பண்ணிடலாம். ஸ்கின்னும் நமக்கு பாதுகாப்பாக நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். ஹாஃப் கேஜி soap பேஸ் தான் யூஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ soap கிடச்சிருக்கு நீங்களே பாருங்கள். யூஸ் அண்ட் த்ரோ கப்லையும் இதே மாதிரி நம்ம soap பண்ணதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். எயிட் ஹவர்ஸ் அந்த மாதிரி இருக்கணும். நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலுமே soap ரெடியாகி வந்துடும். பட் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சீக்கிரம் நமக்கு மேக் ஆகி நமக்கு soap வந்துருன்றக்காக நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். ஃப்ரீசரில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு எயிட் ஹவர்ஸ் கழிச்சு நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கும். soap எல்லாமே நல்லா கட்டியாகி சூப்பராக ரெடியாகி வந்துடும். நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். ஏன்னா நம்ம எசன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால மோல்டுலேருந்து இப்படி கை வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும் soap. இதே மாதிரி ஒவ்வொரு சோப்புமே எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சோப்பெல்லாம் வருதுன்னு. நிறைய பேர் நினைப்பீங்க மோல்டுல வைக்கிற soap வந்து எப்படி வரவே வராதுன்னு. சூப்பராக அழகாக இதே மாதிரி வந்துடும். யூஸ் அண்ட் த்ரோ கப்லேயும் நான் soap மேக் பண்ணியிருந்தேன். அதுலேயுமே பாருங்க, இப்படி தட்டின உடனே கையில வந்து விழுந்துருச்சு. soap எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கடைகளில் விற்கிற soap மெத்தட் மாதிரி இருக்காது. வீட்லேயே நம்ம ஹோம்மேட்ல செய்யறதுனால சிம்பிளா இயற்கையான பொருள் வச்சா நம்ம எல்லாமே செய்கிறோம். கடைகளில் அதிகமான விலையில காசு கொடுத்து வாங்காம வீட்லயே இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. டல்லா இருக்கிற உங்க ஸ்கின் பிரைட் ஆயிடும். ஃபேஸ்ல நிறைய பேருக்கு டேன் எல்லாம் இருக்கும், அது எல்லாமே ரிமூவ் ஆயிடும். இதுல நம்ம நிறைய நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால உண்மையிலேயே உங்க ஸ்கின் நல்லா க்ளோ ஆகி சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.